எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மூன்றரை சென்ட் இடத்துல ரெண்டு பெட்ரூமோடு இருக்கக்கூடிய வீடு சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு கரெக்டாக நம்ம கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பல்லாவளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஏரியா. சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து சைட்டில் வீடும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. வெளியே வந்து போர்ட்டிகோ வந்து பதினாறுக்கு பதினோரு சைஸ் கொடுத்துருக்காங்க. அழகாக ஒரு பெரிய கார் நிறுத்திக்கலாம். உள்ளே வந்து ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து வீடு மணலில் கட்டின வீடு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சின்ன ஒரு கிராட்ச் வெடிப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. தெளிவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமாக ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸ் வந்துடுது. இது வந்து கிச்சன் வந்து பத்துக்கு எட்டு சைஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பக்கத்துலேயே டைனிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் பத்துக்கு எட்டு சைஸ். டோட்டலாக கிச்சன் டைனிங் சேர்த்து பத்துக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் நம்ம காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸ் கொடுத்துருக்காங்க. மெயினாக வீடு நல்லா சொந்த யூஸ் கட்டினால நல்லாவே குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னாலும் அது வந்து பத்துக்கு பத்து சைஸ். அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து தனியாக அதுவும் டாய்லெட் தனியாக வந்துடுது. வீடு நல்ல ஒரு அருமையான வீடு. மெயினாக இந்த ஒண்டிப்புதூர் ஏரியாவில் வீடு தேடுறவங்க கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும். இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டோட ரேட் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கோயம்புத்தூர் ஏரியாவில் உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.